எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு faithful dog, அதாவது ரொம்ப நம்பிக்கையாக ஒரு நாய், அந்த மாதிரி ஒரு ரொம்ப மனசை தட்டுறமான ஒரு ஸ்டோரிங்க japan இல் நடந்திருக்கு. அந்த நாய் பேர் ஹாச்சிகோ. ஹாச்சிகோ இதை இந்த இதை டாகை வச்சு ஒரு படமே வந்திருக்குங்க. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஓடிச்சு. இது என்னென்னா, ஒரு ப்ரொஃபஸர், ஜப்பானீஸ் ப்ரொஃபஸர் இந்த நாயை வளர்த்துறார். இந்த நாய் என்ன பண்ணும், இந்த ப்ரொஃபஸர் வீட்டிலேருந்து கிளம்பி ரயில்வே ஸ்டேஷன் போகிற வரைக்கும் கூடவே போகும். போய் அவர் ரயில் ஏ ஏறுற வரைக்கும் அங்கேயே நின்று அந்த ட்ரெயினை அந்த ப்ரொஃபஸர் ஏறி போனதுக்கப்புறம் அது திரும்பி தனியாகவே வீட்டுக்கு வரும். அப்புறம் எகெயின் ஈவினிங் திருப்பியும் போய் அந்த ரயில்வே ஸ்டேஷன் போய் அந்த ப்ரொஃபஸர் இறங்கினதுலேருந்து திருப்பியும் அவர் கூடவே நடந்து வீட்டுக்கு வரும். இதுதான் ரொட்டீனாக பண்ணிகிட்ருக்குங்க. இது என்ன ஆகுது, ஒரு நாள் ப்ரொஃபஸர் வந்து கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்பி காலேஜுக்கு போகிறாரு, ரயில்வே ஸ்டேஷன் வராரு, ஏறுறாரு. அவங்க காலேஜுக்கு போகும் போனதுக்கப்புறம் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்து போயிடுறாரு. ஆனால் இந்த நாய்க்கு தெரியல. நாய் சாயங்காலம் வருது, தன் எஜமானன் வருதான்னு பார்க்குது, வரல. கொஞ்சம் நேரமாக வெயிட் பண்ணி பார்க்குது, திரும்பி போயிடுது. திருப்பியும் அடுத்த நாளும் வருது. இது ரொம்ப நாளாக, அதாவது காலையில் ஆஸ் யூஷுவல் அவர் கிளம்புற நேரத்துக்கு கிளம்பி ரயில்வே ஸ்டேஷன் வருது, திருப்பியும் வீட்டுக்கு போகுது, திருப்பி சாயங்காலம் அவரை பிக்கப் பண்ணுற மாதிரி திருப்பியும் வருது, திருப்பி போகுது. இது ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு. அப்போ தான் இந்த ப்ரொஃபஸரோட ஃப்ரெண்டு பார்க்குறாரு, இந்த நாய் தினமும் போகிறது வர்றது போகிறது வர்றதுன்னு பார்த்துட்டு இந்த நாயவே ஃபாலோ பண்ணி இதை கண்டுபிடிச்சிருக்கிறார். இந்த மாதிரி தினமும் தன்னை எஜமானனுக்காக ரயில்வே ஸ்டேஷன் போகிறதும் திரும்பி வர்றதும் திருப்பி சாயங்காலமாக அவர் வருவார் அப்படிங்கிறத பார்த்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு வர்றதும் இவருக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்திருக்கு. இது கவர்மெண்ட் கிட்டேயும் சொல்லி அப்புறம் இந்த இந்த நாய் என்ன பண்ணியிருக்குங்க, இவர் நாய்க்கு ஒரு ஸ்டாச்சுவே வச்சுருக்காங்க அங்கே japan இல். இந்த தன் எஜமானன் வந்து நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல இறக்குறாரு அவர் ப்ரொஃபஸர். அதுக்கப்புறம் ஒன்பது வருஷம் இது உயிரோடு இருந்திருக்குங்க. நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் தான் அது அதுக்கு உயிர் பிரியுது. ஆனால் அந்த நாயுடைய அந்த ஃபெய்த், அந்த நம்பிக்கை, தன் எஜமானன் மேலே வச்சிருந்த அந்த பாசம், இப்போ இருக்கிற மனுஷங்களுக்கே இல்லாத பாசம்தான் அந்த நாய்கிட்ட நம்ம பார்க்குறோம். அவ்வளோ ஒரு லாயலான ஒரு ஜீவன் பார்த்தா அந்த நாய்ங்க தாங்க. அப்படி ஒரு ஜப்பானீஸ் அரசே வந்து இது இவ இந்த நாயோடைய அந்த அன்பை பாராட்டி ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இது ரியல் ஸ்டோரியாகவும் வந்ததுங்க, ரொம்ப ஃபேமஸாக ஓடிச்சு. அவ்வளோ நல்லாவும் எடுத்திருந்தாங்க. நான் இப்போ ரீசெண்டாக தான் இதை பார்க்க முடிஞ்சேன். நீங்களும் டைம் கிடைச்சா அதை பாருங்கள். ரொம்ப நல்லா ஒரு ஸ்டோரிங்க, real story. அந்த ப்ரொஃபஸர் தான் எவ்வளோ கொடுத்து வச்சவர் பாருங்களேன், இப்படி ஒரு நாயை வளர்த்திட்டு போயிருக்கார்.
இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இன்னொன்று பார்ப்போம். ஓகேங்க, பாய், thank you.